ஓம் மதகரம் ஸ்ரீ கோபதிலிங்கம் மதகரேஸ்வரர். கும்பகோணம் பாபநாசம் திருக்கருகாவூர் மார்க்கத்தில் சோத்தமங்கலம் செல்லும் வழியில் மதகரம் அமைந்துள்ளது. வாழ்க்கையில் நெடுங்காலமாய் உள்ள இடையூறுகளுக்கு தீர்வு தரும் லிங்கமூர்த்தி. ஸ்ரீ திருதி மகரிஷி, ஸ்ரீ மதுமான் மகரிஷி, ஸ்ரீ கமலமுனி போன்ற பல மகரிஷிகள் வழிபட்ட லிங்கமூர்த்தி. கோகுல பிருந்தாவனத்தில் அமைந்துள்ளது போன்ற கோபலிங்க அம்சங்களை ஸ்ரீ ஆசுரி மகரிஷி தரிசித்து ஆனந்தமடைந்த லிங்கமூர்த்தி. ஆன்மீக அன்பர்களின் திருப்பணி உடன் தேவை. துவாபர யுகத்தில் ஸ்ரீ ஆசுரி மகரிஷி ஒரு சமயம் கிருஷ்ண பரமாத்மாவை தேடி தேடி பல லோகங்களில் அலைந்து திரிந்து வாடி ஸ்ரீ கிருஷ்ணரை காண இயலாத காரணத்தால் இறுதியில் சிவலோகத்திற்கும் ஏகி தேடிட ஈஸ்வரனின் உத்தரவின்படி அங்கிருந்து சிவபெருமானுடைய கோகுல பிருந்தாவனம் வந்தார். இந்த ஆசுரி மகரிஷியுடனான சிவ விஜயத்தை உணர்த்துவதாய் இன்றளவும் கோகுல பிருந்தாவனத்தில் யமுனா நதிக்கரையில் ஸ்ரீ கோபதி லிங்கமாக இறைவன் தரிசனம் தருகிறார். வடபாரதத்தின் கோகுல பிருந்தாவனத்தில் அமைந்துள்ள கோபலிங்க அம்சங்களை ஸ்ரீ ஆசுரி மகரிஷி தஞ்சாவூர் திருக்கருகாவூர் அருகே உள்ள மதகரம் கிராமத்தில் பெரிய சிவாலயமாக முற்காலத்தில் அமைந்திருந்த ஸ்ரீ கோபதி லிங்கத்தில் மதகரேஸ்வரர் தரிசித்து அளப்பரிய ஆனந்தம் கொண்டார். ஸ்ரீ கோவர்தனாம்பிகை சமேத ஸ்ரீ கோபதி லிங்கமாக, அதாவது ஸ்ரீ மதகரேஸ்வரர் அருளாட்சி செய்த பெரிய ஆலயம் தற்பொழுது மிகவும் சிதிலமடைந்து அம்பிகை சிலையும் மறைந்து ஸ்ரீ கோபதிலிங்கம் மதகரேஸ்வரர் சாலையோரம் புல்வெளியின் இடையே தனித்தே காணப்படுகிறது. திருப்பணி நாடி காத்திருக்கும் ஸ்ரீ கோபதி லிங்க ஆலய திருப்பணியை அன்பர்கள் விரைவில் நடத்திட இறைச்சித்தம் கொள்ள வேண்டும். இவ்வாலய இறைவனுக்கு ஆற்றும் திருப்பணி திரு அருளை அள்ளித் தந்து சத்புத்திர பாக்கியத்திற்கு அருள் வளம் கூட்டுவதாகும். மதகரத்தின் பண்டைய ஆலய கட்டமைப்பு ஜீரணமாகிவிட்டது. நந்தகோபரும் யசோதா தேவியும் சோத்தமங்கல திருத்தல விஜயத்தின் போது பிரதிஷ்டை செய்து வழிபட்ட மதகரம் ஸ்ரீ கோபதிலிங்கம் முற்காலத்தின் பழமையான ஆலய பசு கங்கை திருக்குளம் தீர்த்தத்துடன் தப்போ இப்பொழுதும் தாமரை பூக்களுடன் காட்சி தருகிறது. சோத்தமங்கலத்தில் யசோதா தம்பதியால் அழ அகழ்ந்தெடுத்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு கோகுலத்தாரின் குரு பிரான்களான ஸ்ரீ கர்க்க மகரிஷி, ஸ்ரீ சாண்டில்ய மகரிஷிகளின் திருவாக்கிற்கு ஏற்ப ஸ்ரீ கோபதிலிங்கம் என பெயர் சூட்டப்பட்டது. கோபதிலிங்கத்தின் மூலலிங்கம் காணுதற்கரிய கோகிதாய லிங்கம் என விளக்கியுள்ளார் சர்க்குரு ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள். கண்ணபிரானின் தாயாம் தேவகி மாதா கிருஷ்ணனின் பிள்ளை பருவம் மற்றும் ஏனைய பிருந்தாவன லீலைகளை காண இயலாது போனதே என ஏங்கினாள். தாயின் மன ஏக்கத்தை நிறைவு செய்யும் விதமாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தன் கோகுல பரிவாரங்களோடு பல புனித தலங்களுக்கு இட்டு வந்து பற்பல அனுபூதிகளை தன் தாய்க்காக மீண்டும் நடத்தி காட்டினார். அதில் கோவிந்தபுரம், ரெட்டவயல், நல்லிச்சேரி, பாண்டி போன்ற பலவும் வரும். ஸ்ரீ கோபதிலிங்கத்திற்கு தூய பசுனை காப்பிட்டு தாமரைப்பூ சாத்தி பசுனை தீபம் நிறைய ஏற்றி வழிபட்டு சர்க்கரை பொங்கல் கேசரி படைத்து தானம் அளிப்பதும் சிறப்பு. திரேதா யுகத்து பழமை வாய்ந்த மதகர ஸ்தலம் ஸ்ரீ கோபதிலிங்கம், ஸ்ரீ திருதி மகரிஷி, ஸ்ரீ மதங்க மகரிஷி, ஸ்ரீ சாண்டில்யர், ஸ்ரீ கமலமுனிவர், ஸ்ரீ புண்டரீகாட்ச மகரிஷி, ஸ்ரீ மதுமான் மகரிஷி போன்ற எண்ணற்ற மகரிஷிகளும் மகான்களும் சித்தர்களும் யோகியரும் அன்றும் இன்றும் என்றுமாய் வழிபட்டிடும் தலமாகும். இதற்கான புராண அனுபூதிகளும் உண்டு. ஓம்.